Day 27ங்க. 2 நாளாக vlog எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கலன்னு நான் சொல்கிறேன். ஹெல்மெட்டை மவுண்ட் பண்ணி இப்போது டைம் வந்து 9 மணி ஆகுது. இது வரைக்கும் 7 தான் முடிச்சிருக்கேன். காலையில் லஞ்சில் 2 முடித்தேன். இப்போ வந்து 5 போட்டிருக்கான். அதான் 6 மணிலேருந்து கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருக்கான். இன்றைக்கி ஃபஸ்ட் இன்சென்டிவ் தான் முடிக்க முடியும்னு நினச்சேன். பார்ப்போம். இந்த கஸ்டமர் ஆர்டர் பண்ண லொக்கேஷனை பாருங்களேன். ரெஸ்டாரண்ட் இங்கே தான் இருக்குது. இவங்க இங்கே தான் இருக்காங்க. இருந்தால் ஒரு 300 மீட்டர் தான் இருக்கும். இந்த 300 மீட்ரு 20 ரூபா டெலிவரி வாசனம் 4 கிலோமீட்டர் தான் வந்துட்டுருக்கேன். வெறும் தோசை மட்டும்தான். தோசைக்கே இவ்வளோ நேரம் லேட் பண்ணிகிட்ருக்காங்க. போகிற வழியில் கொஞ்சம் தூரம் லைட்டும் கொஞ்சம் தூரம் இருட்டாகவும் தாங்க இருக்கும். ஏன்னா இந்த சைடு வர்றது எல்லாமே காடு, இந்த சைடு வர்றது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கிராமம் இருக்கும். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் போனால் போதும், ஹைவே வந்துடும். இன்றைக்கி டேட்டு ஏப்ரல் 7, டைம் வந்து 9:45 ஆகுதுங்க. இப்போ ஒரு லாங் ஆர்டர் தான் கொடுத்துட்டு போயிட்டுருக்கேன். 117 ரூபா வந்துச்சு அந்த ஆர்டரு. இது வரைக்கும் 10 தாங்க முடிச்சிருக்கேன். காலையில் அவன் ஆர்டர் எனக்கு போடவே இல்லை. ஆர்டர் நல்லா தான் இருந்திருக்கு. பீக் ஜோனில் போன மாதம் ஆர்டர் ஏதோ 1 2 எடுத்துருக்கலாம், போகவும் இல்லை. நேற்று ஈவினிங் சாப்பிட்டு தான், அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லையா, அதனால் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். சாப்பிட போன இடத்துல ஆர்டர் வந்துச்சு. அந்த ஆர்டர் டெலிவரி கொடுக்க போன இடத்துல ஆர்டர் கேன்சலு. அவர்கிட்ட கேட்டால் அட்ரஸ் மாற்றி போட்டேன், அதனால் என் வீட்டுக்கு தான் வேணும் அப்படின்ட்டாரு. அந்த ஆர்டர் மறுபடியும் போய் ரிட்டர்ன் கொடுத்து ஓடிபி அவங்களுக்கு வரல. அதை ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி போகிறதுக்குள்ளே 2 மணி ஆகி போச்சு. இதுக்கு மேலே எங்கடா ஆர்டர் எடுக்க போகிறது பீக் ஜோனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேங்க. வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டு இருந்தேன். கரெக்டாக 2:45க்கு ஆர்டர் போட்டான். அந்த ஆர்டரு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அன்னசீன் பண்ணுறேன். அன்னசீன் ஆக மாட்டேங்குது. ரிஜெக்ட் பண்ணுறேன், ரிஜெக்ட்டும் ஆக மாட்டேங்குதுங்க அந்த ஆர்டரு. ஹாஃப் அன் ஹவர் பக்கமாக போராடி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்புறம் அந்த ஆர்டர் கொண்டு போய் நான் தான் டெலிவரி பண்ணேன். லஞ்சில் வேறு 2 தான் வந்துச்சு. டின்னரில் 6 மணிக்கு ஆன் பண்ணதுலேருந்து நிற்காமல் ஆர்டர் போட்டுட்டு இருக்கிறான். பார்ப்போம் எவ்வளோ தான் முடிக்க முடியுது அப்படின்ட்டு. நான் லீவே போடக்கூடாது, விலாகும் டக்குன்னு முடிச்சிடணும், ஏன்னா அடுத்தடுத்த கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருந்தான். சனி ஞாயிறு 2 நாளுமே தூங்கிட்டேங்க. சனிக்கிழமை நான் காலையில் 6 மணிக்கு தான் போனேன் வீட்டுக்கே. வேலைலாம் இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் தூங்குறதுக்குள்ளே 6:30 ஆயிடுச்சா. எழுந்து பார்த்தேன் 11:25 ஆச்சு. இதுக்கு மேலே எங்கடா வேலைக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் குப்புறப்படுத்து தூங்கிட்டேன். 6 மணிக்கு வேலைக்கு போனேன். சரி பார்ட் டைமாக ஒர்க் பண்ணோம், ஒரு 1000 வந்தால் கூட ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு கேமராவையும் எடுத்துக்கிட்டு போனேன். விலாகும் சரியாக எடுக்கலை. சரி சனிக்கிழமை தான் அப்படியே ஆகி போச்சு, ஞாயிற்றுக்கிழமையாச்சும் ஒழுங்காக வேலைக்கு போவோம்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமையும் எழுந்து பார்த்தா 12:15 ஆயிடுச்சு. அட போடான்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க 2 நாளாக. ஏன்னா திங்கக்கிழமை டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் கண்டினியூவாக வேலைக்கு வந்து வீக்லி அமௌண்ட்டு 11,500 சேர்த்து வச்சுருந்தேன்னா சனி ஞாயிறு எப்படியோ ஒன்று 5000 வச்சு முயற்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் 2 நாள் கோட்டை விட்ட மாதிரி ஆகிப்போச்சு.
என்ன அந்த 2 நாள் வேலைக்கு போயிருந்தால் செலவே இல்லாமல் ப்ராஃபிட் மட்டும் வந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் செலவாகிறதெல்லாம் ஆகிருக்கு, என்னோட ப்ராஃபிட்டாக வந்திருக்குமேன்னு சொல்லிட்டு ஃபீலாக இருந்துச்சு. சரி விடு, நடக்காத நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலிருந்து விளாக் எடுக்கலாம், வேலைக்கும் போகலாம் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணால் லஞ்சில் இப்படி ஆகிப்போச்சு. சரி இருந்தாலும் விளாக் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேங்க. இன்றைக்கி ஆனால் அமௌண்ட் வந்து 1200 ரூவா இல்லைன்னா 1400 அப்படி தான் வரும். ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிச்சாவே அப்படி தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்ப்போம். டே 30 வரைக்கும் போயிடுச்சுன்னா அதுக்கு போகிற நாட்கள்லாம் சல்லு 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 சல்லுன்னு போயிருங்க. ஏன்னா இதுக்கு மேலே 20 நாள் தான் இருக்குது.
ஃபைனலி ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிஞ்சிருச்சுங்க. இது வரைக்கும் அமௌண்ட் வந்து 941 ரூபா வந்திருக்கு. டைம் வந்து 2 மணி ஆக போகுது. நமக்கு வந்து 1:30க்கே முடிஞ்சிருச்சு. 21 ட்ரிப்பு வந்து முடிச்சிருக்கோம். ஆனால் இதில் ஒரு ட்ரிப்பு ஆட் ஆகவே இல்லை. நான் கூட இன்றைக்கி பிளாக்லாம் எடுக்க வேண்டாம், ஏன்னா லஞ்சிலே வந்து 2 ஆர்டர் தான் முடிச்சிருக்கோம், சொதப்பலாக தான் ஆகும்னு சொல்லிட்டு நினச்சேன். இருந்தாலும் பிளாக் வாசரம் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அமௌண்ட் இப்போயே 950 ரூபா பக்கம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 ஆர்டர் முடிச்சோம்னா லாகின் போனஸ் வந்துடும். அதுக்கு மேலே ஒரு 4 ஆர்டர் முடிச்சோன்னா இன்சென்டிவ் வந்துடும் 200 ரூவா சேர்த்தி. நாளைக்கு செலவுக்கு ரூபா ரெடி பண்ணி வச்சுங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்துருச்சு. இன்றைக்கும் கையில் காசு இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் 200 ரூவா கேஷ் ஆன் டெலிவரி போட்டுட்டான். அதுலேயும் 200 ரூவா கொடுத்துட்டு 1 ரூபா கிடைக்குமா ப்ரோ அப்படிங்கிறான். என்ன சொல்கிறது, 1 ரூபா வேணுமா ப்ரோ அப்படின்னேன். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் போயிட்டான்.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில என்னைய. டைம் வந்து 3:53 ஆகுது. செகண்ட் இன்சென்டிவ் முடிக்க இன்னும் 5 ட்ரிப்பு தேவைங்க. இப்போ ஒரு லாங் ஆர்டர் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் இந்த டைமில் லாங் ஆர்டர் போட்டுட்டான். ஒரு மாதிரி டபுள் மைண்டாகவே இருக்குது. அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாமா இல்லை மறுபடியும் இங்கே ஜோனுக்கு வரலாமா அப்படின்ட்டு. இப்போயே 4 மணி பக்கமாகிடுச்சு. இது வேறு லாங் ஆர்டரு 10 கிலோமீட்டர் போகணும். கிறிஸ்டால்லேருந்து இப்போ தான் 1 கிலோமீட்டரே வந்திருக்கேன். இன்னும் 9 கிலோமீட்ரு அப் அண்ட் டவுனு 20 கிலோமீட்டர் பக்கமாக வரும். ஆர்டர் கொடுத்துட்டு ஜோனு வரதுக்குள்ளே 4:20 25 ஆகிடும். அதுக்கு மேலே எப்படி 4 ஆர்டர் முடிக்கிறது? அப்படியே 4 ஆர்டர் முடித்தாலும் விடியகாலம் 5:30 வரைக்கும் உட்கார வச்சுருவான். அதுதான் மன வருத்தமாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படி தான் ஒரு ஆர்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கேன்னு உள்ளே இருந்துட்டேன். 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போனேன். அதனால் அடுத்த நாள் சனிக்கிழமை ஒழுங்காக எழுந்திரிக்க முடியல. அந்த சனிக்கிழமை தான் நான் தூங்கிட்டேனே, ஃபுல் டே லீவ் போட்டிருக்க மாட்டேன். சரி பார்ட் டைமாக போய் ஏதோ ஒரு 1000 வாசம் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்துட்டேங்க. அதோட அசரிக்க சண்டே தாக்கிருச்சு. இப்போ அதுதான் எனக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு. இந்த 200 ரூவா எடுக்க போகிறேன்ட்டு நாளைக்கு நான் தூங்கிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஃபீலாக இருக்குது. இந்த வேலைக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரம் 4 மணி வரைக்கும் தான். 4 மணி முடிஞ்சிருச்சு. ஓட்ட வேண்டிய டைமில் ஒழுங்காக ஓட்டவே இல்லைங்க. லஞ்செல்லாம் முடிஞ்சால் 10 முடிச்சிருக்கலாம், ஆனால் 2 தான் முடித்தேன். ஆனால் ஸ்விக்கியும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அவனும் 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் விறு விறு விறுன்னு ஆர்டரை போட்டு முடிக்க வச்சுட்டான். 19 ஆர்டரை.
அதுக்கு மேலே தான் டல்லாக்குனா நமக்குமே கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு கண்டினியூவாக ஆர்டர் ஓடிக்கிட்டே இருக்கும்போது. அதுக்கப்புறம் நான் குறை சொல்லலை, ஃபீலும் பண்ணலை ஆர்டர் போடலையே அப்படின்ட்டு. 6 மணிக்கு வரும்போதே தெரியும் நம்ம 2 ஆர்டர் தான் முடிச்சிருக்கோம், இவன் ரெண்டாவது இன்சென்டிவ் முடிக்க வைப்பானா மாட்டானா, மேக்ஸிமம் முடிக்க வைக்க மாட்டான் என்றைக்குமே, இன்றைக்கி மட்டும் எப்படி முடிக்க வைக்க போகிறான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் 25 ட்ரிப்பு முடிச்சேன்னா லாகின் போனஸாச்சும் வருமே, அதுவே ரெண்டாவது இன்சென்டிவ் ஈக்குவல் தானே இருக்கும். அது 150 ரூபா இல்லை. இப்போ இந்த ஆர்டர் எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணால் எனக்கு 300 ரூபா வருங்க. ஒன்று லாகின் போனஸ் 150 ரூபா, இதோட ஆர்டரோட அமௌண்ட் வந்து 130 ரூபா பக்கமாக வரும். டெலிவரி பண்ணால் தெரியும் எவ்வளோ வருதுன்ட்டு. லாகின் போனஸில் இன்னொரு ஒரு நல்ல விஷயங்க, முன்ன 15 ஆர்டர் முடிச்சோன்னா 300 ரூபாவா, இப்போது 15 ஆர்டர் முடித்தா 150 ரூபா தான். சரி 200 ரூபா தான். ஏன் அதை நல்ல விஷயம்னு சொல்கிறேன்னா வச்சுக்கேன், முன்ன 12 ஆர்டர் முடித்தா 200 ரூபா தருவான், இப்போ 12 ஆர்டர் முடித்தா 150 ரூபா தான். இருந்தாலும் 50 ரூபா தான் குறைச்சிருக்கான் 12 ஆர்டரில். ஆனால் 5 ஆர்டரில் 100 ரூபா பக்கமாக குறைச்சிருக்கிறான். நமக்கு மென்டாலிட்டி என்ன தோணும், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே, 100 ரூபா சேர்த்தி வரும், 100 ரூபா சேர்த்தி வரும் அப்படின்னு தானே இருக்கும். இப்போ 50 ரூபா தானே வரப்போகுது, அட போடா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு போகலாம்ல, மன கஷ்டமே இருக்காதுல்ல. அதனால் அதை நல்ல விஷயம்னு சொல்கிறேன். அவ்வளோதான். இன்னும் 23 வீடியோ தான் இருக்குது ஸ்விக்கி வீடியோ. அதுக்கப்புறம் இனிமேட்டு பைக்கு பைக்கு பைக்குன்னு தாங்க இருக்க போகுது. இந்த ரோட்டில் எப்போ வந்தாலும் ஒரு நினப்பு வந்துகிட்டே இருக்கும். இந்த Kailasakona water falls, Aarai water falls, அதெல்லாமே இந்த ரோட்டு வழியாக தான் போவேன். ஏன்னா இது கொஞ்சம் ஷார்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்காதுங்க. ரோடுமே நல்லா தான் இருக்கும். ரோடு நல்ல ரோடாக தாங்க இருக்குது. நான் கூட சிமெண்ட் ரோடுன்னு நினச்சேன், தார் ரோடு தான். கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. நான் கூட அரை மணி நேரம் எடுக்கும், கால் மணி நேரம் எடுக்கும்னு நினச்சேன். கரெக்டாக 10 நிமிஷம் தான் எடுத்திருக்கேன் அங்கேருந்து ட்ராவல் டைமே. லொக்கேஷன் தப்புங்க, இவர் வேறு எங்கேயோ இருக்கார், முன்னாடி வாங்குறாரு, எனக்கு சரியாக தெரில.
நான் கரெக்டாக தாண்ணா வந்திருக்கீங்க.
இன்னும் எவ்வளோ தூரம் நான் வரணும்?
ஹலோ
ஹலோ ஹலோ, மியூட்டில் போட்டோன்னா.
ஹலோ
ஹலோ, இன்னும் எவ்வளோ தூரம் நான் வரணும்?
அண்ணா கேட்குதாண்ணா? நான் உங்கள் நம்பர் சொல்லுங்களேன், அப்படியே உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன்.
அண்ணா இதில் வாட்ஸ்அப்பு இது எதுவுமே கிடையாது, இது வெறும் ஸ்விக்கிக்கு மட்டும் தான் வச்சுருக்கேன் நான்.
அப்படியா?
ஆமாம்,
நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்க, கரெக்டாக தான் வந்திருக்கீங்க. அந்த லெஃப்ட் ரோடு இருக்குது தானே
இங்கே கருமாரியம்மன் டெம்பிள் இருக்குது, அது பக்கமாக வந்துடுறீங்களா?
ஒரு ஆட்டோ இருக்குன்னு சொல்லி.
கருமாரியம்மன் டெம்பிள்.
அந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் சைடே வாங்கண்ணா, அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ள.
ஆ,
இவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் ஆர்டர் கொடுத்துட்டு ஜோனுக்கு போகலான்னு. இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டேன், கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம் அப்படின்ட்டு. 4:13 ஆகுது. அந்த அவர் வந்து இங்கேயே வராராம், வந்து வாங்கிக்கிறாராம். ஸ்விக்கி ஆப்பில் தெரியுங்க தெளிவாக நான் இங்கே இங்கே நிற்கிறேன் அப்படின்னு. அவருக்கு சொல்ல தெரில.
ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட்டாகங்கிறாரு. எந்த ஸ்ட்ரெயிட்னு எனக்கும் புரியல. இங்கனுக்குள்ளே ரோடு பிரியுது, இங்கனுக்குள்ளே ரோடு பிரியுது, இங்கனுக்குள்ளே ரோடு பிரியுது. எங்கிட்டா ஒன்று மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளோதான். அங்கே ஒரு வண்டி வருது, அவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஆ நீங்களா?
ஆ 5 minutes.
Thank you thank you அண்ணா.
காசு போடுறேன்.
என்னதுண்ணா பே பண்ணிட்டீங்களே?
இல்லை இல்லை, வாங்க
அதில் தான் தெரியுமாண்ணா. அதில் நீங்கள் இதை பார்த்தே சொல்லியிருக்கலாம், நீங்கள் நேராக வாங்க ரைட்டு வாங்கன்ட்டு.
ப்ரோ, எல்லாமே தெரியும் ப்ரோ.
ஆ எங்கே இருந்துச்சு?
அது உள்ளே இருக்குது வீடு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிருக்கும்
இதுக்குள்ளேயா?
ப்ரோ. உள்ளே இருக்குது ப்ரோ. இது செம்ம. இது வந்து நான் ஏற்கனவே இருந்த வாடகை வீடு. இது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிருக்கும் உங்களுக்கு. என்னடா இன்னுமாடா
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ப்ரோ, அதெல்லாம்.
இல்லைங்க ப்ரோ, ரொம்ப thanks bro.
ஒவ்வொரு கஸ்டமரு இது மாதிரி டிப்ஸு கொடுப்பாங்களா? நான் வேணாம்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுறாங்க அவங்க. அதுக்காண்டியே வாங்கிட்டு வந்திருக்கேன். 125 ரூபா வந்துருக்குதுங்க. இன்னும் 4 ஆர்டர் போகணும் செகண்ட் இன்சென்டிவ்க்கு. ஸ்பெஷலில் வந்து ஓகே ஆயிடுச்சுன்னு பார்ப்போமா? இப்போ க்ரீன் கலர் டிக்கு காமிச்சிருச்சு. 22 ரூபா டிப்ஸு கொடுத்துருக்காப்புல. உண்மையாலுமே இந்த ஆர்டரில் ஸ்விக்கி ஓட்டுற பசங்கிட்ட சப்போஸ் நீங்கள் யாராச்சும் பார்த்தீங்க, ஏன்னா நீங்கள் ஸ்விக்கியே ஓட்டிருந்துருக்க மாட்டீங்க, அந்த டெலிவரி பார்ட்னருக்கு டிப்ஸு பெருசாக ஆர்டரை டக்குன்னு வாங்கிட்டு அவங்கள கிளம்ப விடுறது பெருசாக அப்படின்னா, ஆர்டரை வாங்கிட்டு அவங்கள டக்குன்னு போக விடுறதாங்க பெருசு. டிப்ஸு பெருசு கிடையாது டெலிவரி பார்ட்னருக்கு. ஆர்டர் கொடுத்த இடத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு வெறும் 4 கிலோமீட்டர் தாங்க பக்கம். இங்கேருந்து தாம்பரம் போகணுன்னா 12 கிலோமீட்டர் வரும். ஏற்கனவே இப்போ 4:20 ஆயிடுச்சு. 12 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே 4:40 ஆயிரும். அதை போட போய் நல்லா வச்சு நான் தூங்குறேன். அன்டைமில் 11 மணிக்கு மேலே வீடாக இருந்தாலும் சரி அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி மேலே போக மாட்டோமா. அவங்களுக்கு ஏதோ ஒரு இஷ்யூ, நடக்க முடியல, எல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் மேலே போய் கொண்டு போய் கொடுப்பேன். ஒரு அண்ணா அப்படி தான், ப்ரோ மேலே வாங்க ப்ரோ, மேலே வாங்க ப்ரோன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணார். எனக்கு அந்த ஆர்டர் டக்குன்னு கொடுக்கணும். டெலிவரி ஃபீஸே அந்த ஆர்டருக்கு எனக்கு 35 ரூபா தான் போட்டான். இருந்தாலும் டக்குன்னு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு தான் மைண்ட் செட்டாக இருக்குது. ஏன்னா அதுக்கு அடுத்த அடுத்த டார்கெட்டை முடிச்சானா நம்ம இன்சென்டிவ் வரும்ல, அது ஒரு மைண்டாக இருந்துச்சா. அவர் மேலே வர வச்சு 20 ரூபா டிப்ஸு கொடுத்தாரு.
நான் டிப்ஸு வேண்டவே வேண்டாம்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஃபுட்டை மட்டும் பிடிங்கண்ணா, அது போதும்ண்ணா, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இனிமேல் தப்புங்க அதெல்லாம். நம்ம ஏதோ காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீராக்கியமாக நீ மேலே வா மேலே வா அப்படின்னா அது ரொம்பவே தப்பு. ஓ, அதுவும் ஒன்று. இன்னொன்று ஒன்று ஜீனி ஆர்ட்ரு நான் பிளாகில் சொல்லியிருப்பேன். அது இந்த பிளாக் எங்களுக்குள்ளே இருக்குதுன்னு எனக்கே தெரில. பல்லாவரத்துலேருந்து வண்டலூரில் டெலிவரி பண்ணணும். வண்டலூர் லொக்கேஷன் வந்து நான் 4 மணிக்கே ரீச் ஆகிட்டேன். அவங்க லொக்கேஷனில் இல்லை, அவங்க ஒரகடம்பாக்கமாக இருந்து வந்துட்டுருக்காங்க. நான் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலேருந்து பஸ்ஸில் வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்த வாட்டி ஜீனி ஆர்டர் போட வேண்டியது தானே. அவங்க அங்கேருந்து வரக்கூட இல்லை, ஜீனி ஆர்டர் போட்டு அங்கே என்னை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. வெயிட் பண்ண வச்சுட்டு 5:15 பக்கமாக தான் வாங்கினாங்க. அதுவும் நானாக கொண்டு போய் தேடி போய் கொடுத்தேன். காரில் உட்காந்துட்டு வாங்கினாங்களா, டிப்ஸு கொடுத்தாங்க 100 ரூபா. டிப்ஸு வேண்டவே வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க, இனிமேட்டு ஆர்டர் வந்தால் டக்குன்னு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அவ்வளோ காண்டாயிருச்சு. அவங்க கொடுக்குற டிப்ஸாக பெரிய விஷயம். டிப்ஸுங்கிற ஒரு 100 ரூபா வந்து என்றைக்கோ ஒரு நாள் வரும். என்றைக்குமே இந்த தொழில் தான் நிரந்தரம், டிப்ஸ் நிரந்தரமா? அவங்க லேட் பண்ணதுனால எனக்கு செகண்ட் இன்சென்டிவே போயிடுச்சு. 200 ரூபா எடுக்கவே முடியல. அது அவங்களுக்கு தெரியாது. ஒரு டிப்ஸு வந்து டெலிவரி பண்ணுறவன் வந்துட்டான்னா அந்த ஆர்டரை டக்குன்னு வாங்கிட்டு அவனுக்கு 5 ரூபா இருந்தாலும் பெரிய விஷயந்தான், 10 ரூபா இருந்தாலும் பெரிய விஷயந்தான். அந்த டைமில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டிப்ஸு வந்து அவனுக்கு ப்ராஃபிட்டு. அவன் டீ சாப்பிடுவான், இல்லைன்னா சாப்பாடு சாப்பிடுவான், இல்லைன்னா வேறு ஏதாவது சேர்த்து கூட வச்சுப்பான். அதே ஆர்டரை டிலே பண்ணி அந்த டிப்ஸை கொடுத்தாங்கன்னா அந்த டிப்ஸு வேஸ்ட்டு. ஏன்னா அந்த டிப்ஸு வாங்குகிற டைமில் அவன் டிலே பண்ண டைமில் அவன் ஒரு ஆர்டரே டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவான். இது எதுக்கு என் முன்னாடி பறந்துட்டு போகுதுங்க லூசு காக்கா.